சரிடா, அப்போ ஒன்று பண்ணடா, நீ நாளைக்கு போ, அந்த பொண்ணுகிட்ட பேசு, உனக்கு நீ பிடிச்சிருக்கா, நம்ம ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணிக்கோமா அப்படின்னு கேளுடா.
சரிடா, நீயும் என் கூட வாடா, நம்ம ரெண்டு பேருமே போவோம்டா.
வாரேன்டா. ஆமாண்டா, கிளினிக்கு டெய்லி போய் அரை கிலோ ஒரு கிலோ மாத்திரை நீ சாப்பிட்டுருப்பேன்னு நினைக்கேன்டா. அதுக்காகவாது ஒரு கல்யாணத்தை பண்ணேன்னு வையேன், பேசாம கிளினிக் போறத நிப்பாட்டுவ. தேவையில்லாம எவ்வளவு மாத்திரை போட்டு உன் உடம்ப கெடுத்துட்டு இருக்காடா.
பரவாயில்லடா, அவளுக்காக நான் என்னன்னாலும் செய்வேன்டா.
ஆ அதானே. டேய், மாத்திரை போட்டா உனக்கு தாண்டா உடம்பு வீக் ஆகும், அவளுக்கு என்னடா ஆகும்? ஒழுங்கா அந்த மாத்திரை போதெல்லாம் நிப்பாட்டிட்டு சொல்லிக்கிட்டேன். சரிடா, கிளினிக் வந்துருச்சு, இறங்குடா. இந்த ரோஸை போய் அந்த பொண்ணுகிட்ட கொடுத்து லவ் ப்ரப்போஸ் பண்ணிட்டு வாடா. என்னடா ஒரு மாதிரி இருக்கும் உன்னோட ரியாக்ஷனு. நிறைய மாத்திரை போடாத போடாதன்னு சொன்னா கேக்கியாடா. டேய் அங்க பாருடா, ஆம்புலன்ஸ் ஒன்று வருது, இருடா இந்த வாரேன். சார் சார் என்ன சார் இந்த பொண்ணு வர கூட்டிட்டு போறீங்க ஆம்புலன்ஸ்ல?
அதுவாப்பா, மனநல காப்பகத்துல இருந்து தப்பிச்சு வந்துடுச்சுப்பா. ரொம்ப கஷ்டப்பட்டு பிடிச்சிருக்கோம்ப்பா.
ஆனா அந்த பொண்ணை பார்த்தா அப்படி தெரியலையே, ரொம்ப நார்மலான ஆளா தானே இருந்தாங்க.
பார்த்தாலும் அப்படி தெரியாது தம்பி, எப்போ மூடு மாறுனே தெரியாது. அந்த பொண்ணோட ஒரு முகத்தை தான் நீ பார்த்துருக்க, இன்னொரு முகத்தை பார்த்த தலை தெறிக்க ஓடிடுவாப்பா.
அப்படிங்களா சார்? சார் கொஞ்சம் இவனையும் கூட்டிட்டு போங்க சார்.
ஏன்ப்பா இவனை கூட்டிகிட்டு போக சொல்லுத? இவன் என்ன பைத்தியமா?
ஆமாம் சார், ஒரு பொண்ணு பின்னாடியே போனான், மாத்திரையா சாப்பிட்டான், கடைசியில் பைத்தியம் மாதிரி ஆகிட்டான். தயவுசெய்து கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்து கூட்டு வாங்க சார்.
அப்படியா, சரி. ஏ தம்பி வாப்பா. நான் வரமாட்டேங்கிறான்.
ஏ ராமு போடா, நிறைய மாத்திரை ஊசியெல்லாம் கொடுப்பாங்களாம்.
அப்படியா? அப்ப நான் போறேன், இந்த வாரேன்.
இங்கே பார்த்தீங்களா சார், இப்போ வந்துட்டான், நீங்கள் கூட்டிகிட்டு போங்க ரெண்டு பேரையுமே. சார் இந்த பையன் முதலையே சொல்லாமல் இவனை தடுக்காமல் போயிட்டோமே, இப்போ இந்த நிலமையில வந்து நிற்கிது.
சரி, சீக்கிரம் குணமாகணும்னு நம்ம வேண்டிக்குவோம்.
டேய் என்னடா தம்பி, நீ போய் 4 நாள் ஆச்சு. நான் ஃபோன் பண்ணாலும் நீ எடுக்கலை, நீயும் எனக்கு ஃபோன் அடிக்கலை, மெசேஜுக்கும் ரிப்ளை இல்லை. இப்போ என்ன நீ சொல்லிட்டு தான் ஃபோனை வைக்கிற?
அக்கா என்னக்கா நீ, நான் வந்திருக்கிறது புது இடம். இந்த இடத்த எனக்கு செட் ஆக வேணாமா அக்கா? வேலை கொஞ்சம் ஜாஸ்தி. நாளை கழிச்சு எனக்கு லீவு, கண்டிப்பா ஃபோன் பண்ணுவேன்க்கா. இப்ப வச்சிடுறேன் சரியா, நான் கொஞ்சம் வேலையா இருக்கேன்.
சரிடா, கண்டிப்பாக ஃபோன் பண்ணணும் லீவில், இல்லைன்னா நான் ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருப்பேன் பார்த்துக்கோ.
ஹலோ அக்கா, எப்படிக்கா இருக்க? இன்னைக்கு தான் எனக்கு லீவுக்கா, அதான் ஃபோன் அடிச்சேன்.
என்னடா தம்பி எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்க்கா.
எந்த பிரச்சனையும் இல்லை இல்லடா?
ஒன்றும் பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லக்கா. எப்ப பார்த்தாலும் வேலை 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 தான், மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லக்கா.
சாப்பாடு வீடு எல்லாம் நல்லா இருக்கா?
இல்லக்கா, இங்க வீடெல்லாம் ரொம்ப காஸ்ட்லிக்கா, தனியாலாம் வீடு எடுக்க முடியாது. அதனால ஃபுல்லா ஷேரிங் தான்க்கா. இப்போ எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட் ஒருத்தர் கிடைச்சிருக்காருக்கா, அவரோட தான் நான் வீடு ஷேர் பண்ணியிருக்கேன்க்கா. அவர் பேரு மோகன்கா.
சரிடா, நல்லா சாப்பிடு. இப்போ என்ன நடந்ததை பற்றியே நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்கியாடா?
இல்லக்கா, நான் எதை பத்தி நினைக்கிறது இல்லக்கா. நான் பாட்டுக்கு வேலைக்கு போவேன் வருவேன். கொஞ்சம் டயர் இருந்துச்சுன்னா நானும் ஃப்ரெண்டும் கொஞ்சம் அப்படியே சுத்தி பார்ப்போம் ஊரை. அதோட சரிக்கா, நான் இதை பத்தி நினைக்க விரும்பல. என் லைஃப் இப்படியே போயிட்டு இருக்குக்கா.